grave. ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கொத்தவரங்காய் ஸ்பெஷல் கிரேவி தாங்க. இது சப்பாத்தி, தோசை, சாதத்தோட கூட புரட்டி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, கொத்தவரங்காய் எடுத்து அந்த காம்புகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்லா வெந்நீரில் போட்டு ஊற வச்சுருக்கேங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் அது இருந்ததுன்னா அதுலேயே பாறை வேக்காடு வெந்துடும். அப்புறம் நம்ம வதக்கிறதுல இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா தேங்காய், வத்த மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு நாலு மிளகா எடுத்திருக்கேன். வேர்க்கடலை, புளி, எள், இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டில். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கர்நாடகா ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தவங்க தான் இதை சொல்லி கொடுத்தாங்க. கண்டிப்பாக இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க பண்ணுறாங்க. இதை ஒன்று வந்து வதக்கிட்டு நீங்கள் இது பண்ணலாம், இல்லாட்டினா அரைச்சிட்டு நீங்கள் வதக்கலாம். ரெண்டும் பண்ணலாம். நான் இப்போ டைரெக்டாகவே நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். வேர்க்கடலையே தோலோடு சேர்க்கும்போது டேஸ்ட் இருக்குங்க. புளி காம்பெல்லாம் இதெல்லாம் நாரெல்லாம் நீக்கிட்டு ஒரு ஒத்த பச்சை மிளகா, அப்புறம் வத்த மிளகா, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சோன்னு கொஞ்சமாக வெந்தயம், வெந்தயம் லேசாக இதுவாகட்டுங்க. நம்ம அப்புறம் இந்த பக்கம் வடித்து வச்ச கொத்தவரங்காவை சேர்த்துக்கலாம். தண்ணி லைட்டாக இருந்ததால் அந்த மாதிரி சத்தங்க. நல்லா எண்ணெயிலேயே இந்த கொத்தவரங்காயை வதக்குங்க. நம்ம அரை வேக்காடு வெந்நீரை ஊற்றி வச்சுட்டோம் இல்லைங்களா, இது வேக வச்சு எடுத்தாலும் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி மெத்தடில் பண்ணி பாருங்கள். இப்போது இது இப்படியே வதங்கட்டும், பார்க்கலாம். நல்லா வதக்கி கொடுக்கணும். இதுலேயே அது ஃபுல்லாக வதங்கி வரணுங்க. நீங்கள் முன்னாடியே சுத்தப்படுத்திட்டு வெந்நீரில், நான் எனக்கும் கொஞ்சம் டைம் கம்மியாக இருந்தது, சீக்கிரமாக எடுத்துட்டேன். ஒரு கால் மணி நேரமாவது வெந்நீரில் இருந்தால் நிமிஷத்தில் இது வெந்துடும். இப்போ இது நல்லா வேகட்டும், நம்ம பார்க்கலாம். நடுவில் நடுவில் கிளறி கொடுங்க. சூப்பராக கொத்தவரங்காய் வெந்தாச்சுங்க. நம்ம உப்பு எதுவும் சேர்க்கலை. நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி கரைச்சி விட்டு கொதிக்க விடலாங்க. இப்போது இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அடுப்பை ஏற்றி விட்டுருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. காரம் நம்ம ஏற்கனவே இதில் போட்டிருக்கோம். ஒரு அரை ஸ்பூனு காஷ்மீர் சில்லி. இது நல்லா கொதித்து வரட்டும். உப்பு சேர்க்கலை. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு கொதிக்க விடலாங்க. பாருங்கள், கொத்தவரங்காலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நடுவில் நடுவில் கொஞ்சம் கிளறி கொடுங்க. இப்போ இந்த டைம் நல்லா ஏற்றி விட்டுக்கோங்க. வேக வேகும் போது தான் கொஞ்சம் சிம் பண்ணி வைக்கணும். கொத்தவரங்காவும் நல்லா வெந்தாச்சு. இந்த கிரேவி நம்ம வந்து வதக்காமல் பண்ணியிருக்கிறதால அதை நல்லா வந்து பச்சை வாடை போக கொதிக்கணும். கொதிக்கட்டும் பார்க்கலாம். கடைசியாக நம்ம இது பண்ணும்போது ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு திக்கான கிரேவி பதத்துக்கு வந்தாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அருமையாக கொத்தவரங்காய் கிரேவி ரெடி ஆகிடுது. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்றி விட்டு ஒரு ஆஃப் பண்ணி ஒரு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையில் கொத்தவரங்காய் கிரேவி ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு கூட ஒரு கவளம் சாதமும் கூட ரெண்டு இட்லியும் போகும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.